வணக்கம். இன்றைக்கு என்னுடைய மாணவி அவங்க பெற்றோரோட என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க ஒரு விஷயத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணும்னு நான் நினைச்சேன். ஒரு குழந்தை என்ன படிக்கணும், அது என்ன கோர்ஸ் படிக்கணும், என்ன விதமான வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கற்பனைகளும் கனவுகளும் பெற்றோருக்கு நிறைய இருக்கு. என்னுடைய மாணவியின் பெற்றோரும் அதை தான் சொன்னாங்க. அவ நல்லா படிச்சாதானே இந்த துறையில வேலை பார்க்க முடியும், இந்த படிப்பை படிக்க முடியும் அப்படின்னு எல்லாம் அவங்க அவங்களுடைய கனவுகளை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்காக நாங்க எவ்வளவோ கஷ்டப்படுறோம். எங்க குழந்தை இந்த ஸ்கூல்ல படிக்கணும், இந்த கோர்ஸ் படிக்கணும், இந்த வேலைக்கு போகணுங்கிற கற்பனையோடும் கனவோடும் நாங்க அவளை படிக்க வைக்கிறோம். ஆனா அவ பாருங்க, நாங்க சொல்ற பேச்ச கேட்கறதே இல்லை அப்படின்னாங்க. குழந்தையோட பேசி பார்த்தேன். குழந்தை என்ன சொன்னான்னா, எனக்கு இன்ஜினியரிங் படிக்கிறதுல பிடிக்கவே இல்லை, எனக்கு அதுல விருப்பமே இல்லை, எனக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் அதெல்லாம் படிச்சதுன்னா உனக்கு நல்ல வேலை கிடைக்காது, அதனால நீ இன்ஜினியரிங் தான் போகணும்னு சொல்றாங்க. அதனாலதான் எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. நான் படிக்க விரும்புற புத்தகங்களை எங்க அப்பா இதெல்லாம் வேண்டாம் உனக்கு, நீ சயின்ஸ் படின்னு சொல்றாங்க. இங்கதான் நாம எல்லாருமே தவறுகிறோம். ஒரு குழந்தைக்கு எது பிடிச்சிருக்கோ, அவ தன்னுடைய வாழ்க்கையில எதை கத்துக்க விரும்புறாளோ, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சா என்ன, தமிழ் இலக்கியம் படிச்சா என்ன, அல்லது அறிவியல் பிடிச்சிருந்தா அவங்க அதை படிக்கட்டும். கணிதம் சில பிள்ளைகளுக்கு ரொம்ப அற்புதமா வருது, அவங்க கணிதம் படிக்கட்டும். கணிதம் வராது ஆனா அறிவியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா? நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அவங்க அவங்களுக்கு பிடிச்சத அவங்க அவங்களும் பண்ணட்டும். எந்த குழந்தையுமே இதுதான் படிக்கணும் அப்படின்னு நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்க கொடுக்க அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அவங்களுக்கு எதுல ஆர்வம் அதிகமா இருக்கோ அதுல அவங்க படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க பெரிய ஆளா வருவாங்க. இந்த துறையில மட்டும்தான் வேலை கிடைக்கும், இல்ல இந்த துறையில வேலை கிடைக்காது அப்படின்னு எல்லாம் எதுவுமே இல்லைங்க. எல்லா துறையிலையும் வேலை இருக்கிறது. எல்லா துறைக்கும் ஒவ்வொரு விதமான தன்மை இருக்கு. இப்ப இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சவங்களுக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கின்றன. உலகம் முழுவதும் அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதை நம்ம மனசுல எடுத்துக்கணும். தமிழ் படிச்சுட்டா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் படிச்சதுனால எதுவுமே கிடைக்காதுன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் நினைக்கிற கற்பனை, அந்த கனவுக்கு அந்த குழந்தைய ஒத்து வராம இருக்கலாம். ஆனா தமிழ் இலக்கியம் படிக்கிற குழந்தையும் அவளுடைய வாழ்க்கையில எதை சாதிக்க நினைக்கிறாளோ அதை சாதிச்சுட்டு போவா. இன்றைக்கு நான் சொல்றேன், தமிழ் இலக்கியம் படித்துவிட்டு ஒரு மேடைக்கு லட்சக்கணக்கான ரூபாய் வாங்கி கொண்டு பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள்.
இந்த வித்தியாசத்தை தானே நம்ம பாக்குறோம். தமிழ் படிச்சா என்ன வேலைக்கு போவாங்க, இங்கிலீஷ் படிச்சா என்ன வேலைக்கு போக முடியும், பத்தாயிரமோ இருபதாயிரமோ சம்பளம் வாங்குவாங்க, அவ்வளவுதானே. நம்ம குழந்தை இன்ஜினியரிங் படிச்சா டாக்டர் ஆனா என்னெல்லாம் நம்ம சம்பாதிக்க முடியும், எங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் தானே. இப்ப நான் சொல்லிட்டேன், தமிழ் படித்தவர்களும் ஆங்கிலம் படித்தவர்களும் ஒரு மேடைக்கு லட்சக்கணக்கில் வாங்க முடியும் அப்படின்னா எல்லா துறைகளிலும் அது அதற்கான வாய்ப்புகள் திறந்திருக்கின்றன. ஒரு மியூசிக் சொல்லி கொடுக்கறவங்க ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்குறவங்க இருக்கிறாங்க. அந்த ஒரு மணி நேரத்துல பத்து இருபது குழந்தைகள் இருக்கிற அந்த பள்ளிக்கூடங்களையும் அதை ஸ்கூல்ஸ் வீட்லயே நடத்துறாங்க, ஆர் சின்ன இடத்துல ஒரு மியூசிக் ஸ்கூல் நடத்துறேன்னு சொல்றாங்க. அவங்கள நீங்க கணக்கு போட்டு பாத்துக்கோங்க. இப்படி நாம எதை படிக்கிறோமோ அதுல நாம பெரிய ஆளா வர்றதுக்கும் நல்ல நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்குமான வாய்ப்புகள் இங்கே கொட்டி கிடக்கின்றன. நாம தான் புரிஞ்சுக்கணும். குழந்தைகள் அவர்களுக்கு பிடிச்சதை படிக்கட்டும், விடுங்க. அவங்களே தன்னுடைய வாழ்க்கையை நல்ல விதமா நடத்தணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா, அதுல ஆர்வத்தோட அவங்க படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான அந்த வாசல் திறக்கும். எல்லாராலையும் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அதனால அவங்க என்ன படிக்கிறாங்களோ அதுல அவங்க சாதனை படைப்பவர்களாக வருவதற்கு நாம ஊக்கம் தரணுமே தவிர, நான் நினைச்சதை தான் நீ படிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைக்கு அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம போயிடும். சிந்திச்சு பாருங்க. உங்க குழந்தைகளுடைய சந்தோஷமும் வருங்காலமும் உங்க கையில தான் இருக்கு. நல்ல முடிவெடுங்க. குழந்தைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. குழந்தைகள் உங்களை போற்றுவார்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.